இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று நாம் பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசியாகும். ரிஷப ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவானாகும். ரிஷப ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் நான்கு பாதங்கள், மிருக சீரிட நட்சத்திரம் ஒன்று இரண்டு ஆகிய பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்தது ரிஷபராசியாகும். முதலில் ரிஷபராசிக்காரருடைய உடல் அமைப்பு. பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்கள் நடுத்தரமான உயரம் உடையவர்களாக இருப்பார்கள். தலை இவர்களுக்கு இயல்பை விட சற்று பெரியதாக இருக்கும். இவருடைய தாடை பகுதி சற்று சிறியதாக இருக்கும். நல்ல உடல்வாகுடன் தேக அழகுடன் அழகாக இருப்பார்கள். பிறரை மிரள வைக்கக்கூடிய கம்பீரமான தோற்றத்தை உடையவர்களாக இருப்பார்கள். பொதுவாக இவர்கள் ராஜதந்திர அறிவு பெற்றவர்களாக இருப்பார்கள். அனாவசியமாக பேசுவதை காட்டிலும் சமயம் பார்த்து பேசுவதே சிறப்பு என்ற கொள்கை உடையவர்களாக இருப்பார்கள். அதிக கஷ்டமான வேலைகளை செய்யாமல் லகுவான வேலைகளை செய்து முன்னேறக்கூடிய திறமை படைத்தவர்களாக இருப்பார்கள். உடல் பலத்தை காட்டிலும் மூளை பலமே சிறந்தது என்று கொள்கை உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். ரிஷபராசிக்காரர்கள் சற்று சுயநலப்போக்கு அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். தங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியவற்றையே முதன்மையாக பேசக்கூடியவர்களாகவும் செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ரிஷபராசிக்காரருடைய குண அமைப்பு. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் பிறரை கவரக்கூடிய நல்ல தோற்றத்தை உடையவர்களாக இருப்பார்கள். தான் எந்த காரியத்தை செய்தாலும் மிக சரியாக செய்து பெயர் வாங்கக்கூடிய கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். ஆடம்பரம் சார்ந்த பொருட்களையும் அணிகலன்களையும் அதிகம் விரும்பி அணியக்கூடியவர்களாக இருப்பார்கள். தான் உண்ணக்கூடிய உணவு எதுவாக இருந்தாலும் பிறருக்கு பங்கிட்டு உண்ண வேண்டும் என்ற எண்ணம் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த ரிஷபராசி சுக்கிர பகவானுடைய ராசியாக இருப்பதால் நல்ல உணவு, உடை ஆகியவற்றை அனுபவிக்க பிறந்தவர்கள் என்று குறிப்பிடலாம். விதவிதமான உணவு எங்கு உள்ளதோ அதை தேடிச் சென்று உண்ணக்கூடிய விருப்பம் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல வண்டி வாகனத்தின் மீது தனி ஈர்ப்பும் ஆசையும் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். தனக்கு மிஞ்சின வாகனமாக இருந்தாலும் சரி, அது சார்ந்த புகைப்படங்களையோ அது சார்ந்த வீடியோக்களையோ விரும்பி பார்க்கக்கூடிய இயல்பு இவரிடம் அதிகமாகவே இருக்கும் என்று குறிப்பிடலாம். நல்ல அறிவாளிகளாகவும் நன்றாக பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதே போல சிற்றின்பத்தில் அதிக பற்றுதல் உடையவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள் என்று குறிப்பிடலாம்.
நல்ல திடகாத்திரமான புத்தி உடையவர்களாகவும் புகழ்பெற்று வாழக்கூடிய யோகம் உடையவர்களாகவும் இருப்பார்கள். முடிந்தவரை உண்மைகளையே பேச வேண்டும் என்ற குறிக்கோள்கள் உடையவர்களாக இருப்பார்கள். அது பிறர் மனம் காயம்பட்டாலும் தன்னுடைய கொள்கையில் திடசித்தத்துடன் செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். கௌரவம் நிரம்ப பார்க்கக்கூடியவர்களாகவும் அதிக கௌரவத்தை உடையவர்களாகவும் இருப்பார்கள். தன் இனம், ஜாதி, மதம், சம்பிரதாயங்களில் அதிக பற்றுதல் உடையவர்களாகவும் அது சார்ந்த கொள்கைகளை உடையவர்களாகவும் இருப்பார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின் மீதும் பூஜை புனஸ்காரங்களிலும் அதிகம் விருப்பமுடையவர்களாக இருப்பார்கள். தன்னுடைய பூர்வீக சொத்துக்கள் எவ்வளவு இருந்தாலும் சுய சம்பாத்தியத்தில் முன்னேற வேண்டும் என்ற கொள்கையும் பிடிப்பும் உடையவர்களாகவே இவர்கள் இருப்பார்கள். வானவியல் சாஸ்திரம், கணிதம் போன்றவற்றில் நுட்பமான அறிவு பெற்றவர்களாக இருப்பார்கள். அதே போல நல்ல ஆசிரியர்களாக இருப்பார்கள். சிறந்த அறிவாளிகளை இந்த சமூகத்தில் உருவாக்குவதில் முதன்மையான இடம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு என்றே குறிப்பிடலாம். இயற்கை சார்ந்த விஷயங்களில் தனி ஈர்ப்பும் விவசாயத்தின் மீது தனி ஆர்வமும் உடையவர்களாக இருப்பார்கள். பிறருடைய சுடு சொற்களை ஒருபோதும் பொறுக்காதவர்களாகவும் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பதில் முதன்மையானவர்களாகவும் இருப்பார்கள். இந்த ரிஷபராசிக்காரர்கள் நல்ல வாக்குவன்மை மிக்கவர்களாகவும் தங்கள் வாக்கு சாதுரியத்தினாலேயே செல்வாக்கு உள்ளவரிடம் நெருங்கி பழகி அவருடைய நல்லெண்ணங்களை பெறக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களில் சிலருக்கு ஞாபக மறதி சற்று அதிகம் உண்டு என்றே குறிப்பிடலாம். இதனாலேயே சில சமயங்களில் சிலர் கொடுத்த வாக்கையும் தவற விடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷபராசிக்கார ஆண்களுக்கு ஆண் நண்பர்களை காட்டிலும் பெண் நண்பர்களே அதிகம் உண்டு என்று குறிப்பிடலாம். ரிஷபராசிக்காரருடைய அதிபதியான சுக்கிர பகவான் கலைக்கு அதிபதியாக இருப்பதினால் பெரும்பாலும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இவர்கள் பட்டதாரிகளாகவும் பள்ளி கல்லூரிகளில் ஆசிரியர்களாகவும் கவிதை கதை எழுதுவதில் கெட்டிக்காரர்களாகவும் இருப்பார்கள். பத்திரிகை சார்ந்த துறைகளில் அதிக ஆர்வம் உடையவர்களாக இருப்பார்கள். இவர்கள் கூட்டுத் தொழில் மூலமாக முன்னேறக்கூடிய பாக்கியங்கள் அதிகம் உண்டு என்று இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குறிப்பிடலாம். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களில் சிலருக்கு சுயதொழில் மற்றும் வியாபாரத்தில் சில பல நஷ்டங்கள் ஏற்பட்டு பின்பு நல்ல வளர்ச்சிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. அதே போல மக்களுக்கு அன்றாடம் பயன்படக்கூடிய பொருட்களையே விற்பனை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். உதாரணத்திற்கு ஆடை ஆபரணங்கள், பால், வெண்ணெய் போன்ற திரவ பொருட்களும், வாசனாதி திரவியங்கள், குளிர்சாதன பானங்கள் இவற்றுகளை விற்கக்கூடியவர்களாகவும் இது சார்ந்த ஏஜென்சிகளை சிறப்புடன் நடத்தக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம்.
பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது சற்று காலம் தாழ்த்தியே அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவர்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணையானவர்கள் இவர்களை விட சற்று வாய் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். படபடவென்று பேசக்கூடிய இயல்பு அவரிடம் அதிகமாக இருக்கும். இதனாலேயே இருவருக்குள் சில சமயங்களில் சில சில மனக்கசப்புகள் வந்தாலும் பிரியாமல் ஒன்று போல் வாழக்கூடிய அமைப்பு உடையவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் இவர்களது ராசியாதிபதி சுக்கிரனும் இவர்களது ஏழாம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாயும் ஜாதக ரீதியாக பெண்ணிற்கு வாழ்க்கை துணையை செவ்வாய் பகவானை கொண்டும் ஆண்களுக்கு வாழ்க்கை துணையை சுக்கிர பகவானை கொண்டும் அமைப்பதினால் இருவருக்குள்ளும் சில பல கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டாலும் பிரியாமல் வாழக்கூடிய பாக்கியம் அதிகம் உடையவர்களாக இருப்பார்கள். தங்களுடைய குடும்ப தேவைகளை மிக சிறப்புடன் பூர்த்தி செய்யக்கூடியவர்களாகவும் குடும்பத்திற்காக அனுதினமும் ஓடி உழைக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு முற்கால வாழ்க்கையை காட்டிலும் பிற்கால வாழ்க்கையே இவர்களுக்கு மிக சிறப்புடையதாக இருக்கும். முப்பத்தி மூன்று வயது வரை சில பல தடைகளையும் இன்னல்களையும் அனுபவித்தாலும் முப்பத்தி நான்கு, நாற்பத்தி மூன்று, ஐம்பத்தி இரண்டு, அறுபது, அறுபத்தாறு வயதுகளில் திடீர் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் திருமணம் என்பது முப்பத்தி ஓரு வயதிற்கு மேல் அமைய வாய்ப்புகள் உண்டு. பெண்களாக இருக்கும் பட்சத்தில் பெரும்பாலும் இருபத்தாறு, இருபத்தேழு வயது காலங்களிலேயே இவர்களுக்கு திருமணம் அமையவும் அதிகம் வாய்ப்புகள் உண்டு என்று குறிப்பிடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அரசு அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் மூலமாக லாபங்களையும் அனுகூலங்களையும் பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். பெரிய மனிதர்களை மிக லகுவாக தங்கள் பக்கம் சாய்ப்பதில் கெட்டிக்காரர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதனால் அரசு துறை மூலமாக நிறைய ஆதாயங்களை பெறக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களாக இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய சிறு சிறு நோய் பாதிப்புகள் என்றால் இவர்களுக்கு அடிக்கடி அஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் வாயு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகளும் அடிக்கடி தசைநார்களில் சிறு சிறு வலி ஏற்படுவதும், குறிப்பாக சிலருக்கு அடிக்கடி இடது கை மற்றும் இடது கால்களில் அடிபட்டு கொண்டே இருப்பது அல்லது இடது கை இடது கால்களில் அடிக்கடி வீக்கம் அல்லது வலி ஏற்படுவதும் இவர்களுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய சிறு சிறு நோய் பாதிப்புகளாகும். ஆனால் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஆயுள் ஸ்தானாதிபதியாக குரு பகவான் வருவதினால் இவர்களுக்கு குரு பகவான் நல்ல பலமுடன் இருக்கும் பட்சத்தில் நல்ல தீர்க்காயுளை பெற்று வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்றே குறிப்பிடலாம். அதே போல இந்த ரிஷபராசிக்காரருடைய ராசியாதிபதியான சுக்கிர பகவான் ஆட்சி பெற்றோ உச்சம் பெற்றோ பலத்துடன் இருந்தால் நல்ல யோக பலன்களை பெற்று சிறப்புடன் வாழக்கூடிய பாக்கியம் உடையவர்களாக இருப்பார்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்ய வேண்டியது ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதி ஆகும். ரிஷபராசிக்காரர்கள் முடிந்தவரை வருடத்திற்கு ஒரு முறையாவது திருப்பதி சென்று திருப்பதி வெங்கடாச்சலபதி சுவாமியை வழிபட்டு உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வரலாம். அல்லது ஒவ்வொரு ஏகாதசி திதியன்றும் உங்கள் வீட்டருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்து துளசியை வாங்கி சுவாமிக்கு மாலையாக சாற்றி வழிபட்டு வர கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் தசாபுத்திகளால் ஏற்படக்கூடிய சிறு சிறு தோஷங்களும் கோச்சாரத்தில் கிரக பலன்களால் ஏற்படக்கூடிய இடையூறுகளும் நீங்கி வாழ்வில் நல்ல உயர்வுகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவீர்கள் என்றே குறிப்பிடலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.